ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தலாம். முத்துவும் மீனாவும் வின் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. ஒரே மேலதாளத்தோட வந்து உள்ளே நுழையிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா செல்வம் வந்து தஞ்சாவூர் அடி அடிங்க, மதுரை அடி அடிங்க, கோயம்புத்தூர் அடி அடிங்கன்னு சொல்லிட்டு அந்த வாசிப்புக்காரங்க கிட்ட எல்லாம் சொல்ல அவங்க விதவிதமாக வாசிக்க முத்துவும் அந்த செல்வமும் நல்லா டான்ஸ் ஆட ரவிக்கும் ஸ்ருதிக்கும் பொறுக்கலை. உடனே அவங்களும் வந்துடுறாங்க. வந்துட்டு வெஸ்டர்ன் வாசிக்க தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்க உடனே அவங்களும் வெஸ்டர்ன் வாசிக்க இந்த ரெண்டு ஜோடியும் வந்து சந்தோஷமாக வந்து டான்ஸ் ஆடுறாங்க. எல்லாருமே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. ஆனால் விஜயாவோட முகத்தில் தான் எள்ளும் கடுகும் வந்து வெடிக்குது. உடனே ரோகிணிட்ட வந்து கேட்குறாங்க, ஏன் ரோகிணி நீங்கள் ஒழுங்காகவே எந்த கேள்விக்கும் பதில் சொல்லையா, இவங்க வந்து ஜெயிச்சுட்டு வந்து நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே மனோஜ் சொல்கிறாரு, அம்மா அங்கே இருக்கிறவங்களுக்குலாம் கேள்வி கேட்கவே தெரியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஏங்க என்னங்க இவங்க இவ்வளோ அலப்பறை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னது, அவங்க ஜெயிச்சுட்டு வந்திருக்காங்க, அந்த சந்தோஷத்தை வந்து அவங்க கொண்டாடுறாங்க, இதில் உனக்கு என்ன பிரச்சனை பாரு, இதை விட வாழ்க்கையில என்ன இருக்கு, எவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க பாரு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இந்த ஆட்டம் பாட்டெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் முத்து வந்து எல்லாருக்கும் நன்றி சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. அப்புறம் ஸ்ருதி வந்து சொல்றாங்க, ஆண்டி இவங்க தான் ஜெயிச்சுட்டு வந்திருக்காங்க, இவங்களுக்கு வந்து ஆரத்தி எடுங்க அப்படின்றாங்க. அதான் சொல்றாங்களே போய் ஆரத்தி எடு அப்படின்றாங்க. பாருங்க மீனாவோட அம்மாவும் இருக்காங்க, நீங்களும் மீனாவோட அம்மாவும் சேர்ந்து ஆரத்தி எடுங்க வாங்க ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு சந்திராவை கூப்பிடுறாங்க. நான் எப்படிம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க சந்திரா. அதெல்லாம் நீங்க தாராளமா எடுக்கலாம், நீங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஆரத்தி எடுங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. அப்புறம் வேற வழி இல்லாம விஜயாவும் சந்திராவும் பாத்தீங்கன்னா முத்துக்கும் மீனாக்கும் ஆரத்தி வந்து எடுக்கிறாங்க. அப்புறம் சந்திரா வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இதை பார்க்கறதுக்கு உங்க அப்பா தான் இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்றாங்க. அதெல்லாம் மாமா கூடயே தான் இருக்காங்க அத்தை, சரி வாங்க மேலே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொ கூப்பிடுறாங்க. இல்லை நிறைய வேலை இருக்குப்பா, வந்து மீனா வந்து ஃபோன் பண்ணதுமே சரி வந்து பார்த்துட்டு வரணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து கிளம்பி வந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சீதாவுமே வந்து வாழ்த்துக்கள்லாம் சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த மாதிரி வந்து சோஷியல் மீடியால இன்னைக்கு இந்த விஷயம் வந்ததுமே எல்லாருமே வந்து உங்களை தான் பாராட்டியிருக்காங்க, சிறந்த ஜோடி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இது வந்து இன்னும் டிவியில வேற வரும், அப்போ எல்லாரையுமே பாராட்டுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்றாங்க. அப்புறம் வந்து மீனா கூட இருக்கிறவங்க எல்லாம் பூ கட்டுவாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே சேர்ந்து நீங்க ரெண்டு பேரும் தான் சிறந்த ஜோடி, நீங்க எல்லாருக்குமே தெரியுமே, இப்போ வந்து ஊருக்கே தெரிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி அவங்களும் எல்லாம் பாராட்டிட்டு போறாங்க. ரொம்ப தான் பண்றாங்க அப்படின்ற மாதிரி இருக்கு விஜயாக்கு. எல்லாருமே பாராட்டிட்டு அப்புறம் சந்திரா சீதா இவங்கெல்லாம் எல்லாருமே கிளம்பிடுறாங்க. இவங்க இவங்க ஃபேமிலி எல்லாருமே வந்து மாடிக்கு வந்து வந்துடுறாங்க வீட்டுக்கு. டைனிங் டேபிளில் உட்காந்துட்டு விஜயா ரோகிணி மனோஜ் மூணு பேரும் வந்து பேசிட்டு இருக்காங்க. விஜயா வந்து கேட்குறாங்க, ஏண்டா நீங்கள் ரெண்டு பேரும் தான் இவ்வளோ படிச்சிருக்கீங்களே, அங்கே கேட்ட கேள்விக்கெலாம் நீங்கள் வந்து ஒழுங்காகவே வந்து பதில் சொல்லையா, எப்படி இவங்க ரெண்டு பேரும் ஜெயிச்சாங்க அப்படின்னு சொல்லும்போது உடனே மனோஜ் வந்து சொல்கிறாங்க, அம்மா அங்கே வந்து போட்டி வந்து ஒரு டம்மி போட்டிமா, அங்கே கேள்வி கேட்டவங்களே யாருமே கரெக்டான கேள்வியே கேட்கவே இல்லை, இவங்க வந்து ஏதோ வளர்னாங்க, அதுக்கு போய் இவங்க மேலே சிம்பத்தி வந்து இவங்களுக்கு வந்து ப்ரைஸ் வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து சொல்கிறாங்க. ஆமாடா நீ சும்மா எதையாவது சொல்லிட்டே இரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏமா ரோகிணி எப்படிமா இவங்க ஜெயிச்சாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை ஆண்டி சில கொஷனுக்கு நாங்கள் வந்து சரியாக ஆன்சர் பண்ணல, அவங்க எதிர்பார்க்குற ஆன்சரை எங்களால் எப்படி ஆண்டி சொல்ல முடியும், எங்களுக்கு என்ன தோணுதோ அதை தானே சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி இங்கே சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே வந்து முத்து ஒரு கட்டில் வாங்கிட்டு வந்தார் இல்லையா, அதில் உட்காந்துட்டு மீனாவும் முத்துவும் வந்து சந்தோஷமா வந்து பேசிட்டு இருக்காங்க. எங்க நிஜமாவே இந்த கட்டில் வந்து நல்ல ராசியான கட்டிலுங்க, இந்த கட்டில் வந்த நேரம் பாருங்க நம்ம ஒரு லட்ச ரூபாய் ஜெயிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே முத்து சொல்றாங்க, அன்னைக்கு பலக்குரல் வந்து இந்த கட்டிலோட ஆஹ் சிறப்பை வந்து சொல்லிச்சு, இந்த கட்டில் வந்து எப்படிப்பட்ட கட்டில், எவ்வளோ ஒரு அற்புதமான கட்டில் அப்படின்றத பத்தி எல்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தது. இப்போ இந்த கட்டிலோட ராசியை பத்தி நீ வந்து சொல்ற பாத்தியா, நான் வந்து ஒன்று செஞ்சா அது வந்து கரெக்டானதா தான் பார்த்து செய்வேன் அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா சிலருக்கு இந்த பொருள் வந்து வேஸ்ட்டுன்னு தோணும், சிலதெல்லாம் இருக்கிற நல்லதே வந்து அவங்களுக்கு வந்து தெரியவே தெரியாது, எப்ப பார்த்தாலும் அதில் வந்து குற்றம் சொல்லிட்டே இருப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்து அவங்களுக்கு கேட்குற மாதிரி முத்து வந்து இங்க சொல்லிட்டு இருக்காங்க. எங்க விடுங்க, யாரோ என்னமோ சொல்லிட்டு போறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா அங்க இருந்துட்டு இவங்க வந்து இவங்களை திட்டிகிட்டே இருக்காங்க. விஜயா ரோகிணி இவங்கெல்லாம் வந்து இவங்களை குத்தி காட்டி பேசிட்டு இருக்காங்க. ஆமா என்னமோ பெருசா ஒரு கோடி ரூபாய் ஜெயிச்ச மாதிரி ஓவரா தான் அலப்பறை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வந்து முத்து வந்து போறாங்க. டே ஓடுகாலி, உன்ன மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் வந்து ஒரு லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறது ஒரு பிரச்சனையே கிடையாதுடா, நாங்க வந்து உழைச்சி சம்பாரிச்சிருக்கோம், எங்களை வந்து சிறந்த ஜோடியா தேர்ந்தெடுத்து இதை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்ல உடனே விஜயா சொல்றாங்க, இதெல்லாம் வந்து ஒரு உழைப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ கரெக்டாக அண்ணாமலை வந்து வெளியில வராரு. வெளியில வந்துட்டு அவர் வந்து சொல்றாரு, இதுவும் ஒரு உழைப்பு தான், இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் வந்து புரிஞ்சு வச்சிருக்காங்க, அதை வந்து அவங்க கேள்வி கேட்டதுக்கு பதிலாக சொல்லியிருக்காங்க, இதுவும் உழைப்புல ஜெயிச்ச மாதிரி தான் அப்படின்னு அண்ணாமலை வந்து சொல்றாரு. கரெக்டுப்பா கரெக்டுப்பா, ஆனால் உனக்கு ஒன்று தெரியுமாப்பா, இந்த போட்டியில் வந்து நான் ஜெயிச்சதுக்கு காரணம் மீனா தான்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே மீனா சொல்கிறாங்க, இல்லைங்க நீங்களும் தான் காரணம் அப்படின்னது. அப்பா இல்லைப்பா அவ சும்மா சொல்கிறாப்பா, மீனா தான்ப்பா இந்த போட்டியில் வந்து ரொம்ப ஆர்வமாக இருந்தா, எப்படி கேள்வி கேட்பாங்க ஏது கேள்வி கேட்பாங்கன்னு நைட்டெல்லாம் உட்காந்து பேசினாப்பா. அப்புறம் வந்து நான் ஏதாவது சோர்ந்து போகிற மாதிரி இருந்தால் கூட உடனே வந்து என்னை வந்து அவள் அப்படியே எப்படி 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 சொல்கிறது, நான் வந்து அப்படியே கரெக்டாக பேசுகிற மாதிரி வந்து அதுக்கு என்னமோ சொல்லுவாங்களேப்பா, அந்த ஊக்குவிக்கிறது, ஏன் பார்லரமா அதுக்கு என்ன சொல்கிறது இங்கிலீஷில் அப்படின்னு கேட்கவும் மோட்டிவேஷன் அப்படின்றாங்க ரோகிணி. உடனே வந்து ஆ மோட்டிவேஷன் அதெல்லாம் கொடுத்தது மீனா தான்ப்பா, அது மட்டும் இல்லை பலக்குரல்கிட்ட போயிட்டு நைட்டு சந்தேகம்லாம் கேட்டாப்பா, எப்படி வந்து போட்டி நடப்ப நடக்கும், என்னெல்லாம் கேள்வி கேட்பாங்க, அதுக்கு எப்படியெல்லாம் வந்து பதில் சொல்லணும் அப்படின்ற மாதிரிலாம் அவள் வந்து அந்த போட்டியை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டாப்பா, அதனால இது எல்லாத்துக்கும் காரணம் மீனா தான்ப்பா அப்படின்ற மாதிரி முத்து வந்து பெருமையாக மீனா பற்றி பேசிட்டு இருக்காங்க. இங்கே விஜயா வந்து ரோகிணிட்ட வந்து கேட்குறாங்க, ஏம்மா நீங்களாம் வந்து போட்டிக்காக முன்னாடியே எதுவுமே ரெடி பண்ணவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, தூங்கிட்டோம் ஆண்டி அப்படின்றாங்க. நல்லா தூங்குனீங்க போங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே மனோஜ் சொல்றாரு, இடே என்னடா ரொம்ப என்னமோ ஓவரா பண்ணிட்டு இருக்க, என்னமோ ஒரு கோடி ரூபாய் ஜெயிச்ச மாதிரி ஓவரா சீனை போட்டிருக்க, ஒரு லட்சம் தானே ஜெயிச்சிருக்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆமாண்டா உனக்கெல்லாம் அப்படிதான் இருக்கும், ஆனால் இது வந்து நாங்கள் ரெண்டு பேரும் எவ்வளோ ஒற்றுமையாக இருக்கோன்றதுக்கான அங்கீகாரம் அப்படிதானப்பா அப்படின்னதும், ஆமாண்டா இதை வந்து நீங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி புரிஞ்சு வச்சுருக்கீங்க, கணவன் மனைவினா எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கான அங்கீகாரமாக தான் இதை வந்து கொடுத்துருக்காங்க, இது வந்து பெரிய விஷயந்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் அப்பா உங்ககிட்ட இன்னொரு விஷயத்த வந்து நான் சொல்ல மறந்துட்டேனே, அதாவது புருஷன் பொண்டாட்டினா வந்து சண்டை நடக்கணுமாப்பா. அங்கே வந்திருந்தாங்கல்ல அந்த ஜட்ஜஸ், அவங்க வந்து சொல்கிறாங்க புருஷன் பொண்டாட்டினா கண்டிப்பாக வந்து சண்டை நடக்கணுமா, இந்த சர்வேலாம் எடுப்பாங்கல்லப்பா, அந்த மாதிரிலாம் அவங்க எடுத்து பார்த்தாங்களாம். அதில் முக்காவாசி புருஷன் பொண்டாட்டி வந்து சண்டை போட்டுப்போம், அதுக்கப்புறம் வந்து பேசிக்குவோம், சமாதானம் ஆயிடுவோம் அப்படின்ற மாதிரி தான் வந்து இருப்பாங்களாம்ப்பா. ஒருவேளை அந்த மாதிரி வந்து புருஷன் பொண்டாட்டி கூட சண்டையே வரல அப்படின்ற மாதிரி இருந்தா புருஷனை பற்றி பொண்டாட்டிக்கும் பொண்டாட்டியை பற்றி புருஷனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆள் ஆளுக்கு ஒரு ரகசியத்தை வந்து மறைச்சு வச்சிருப்பாங்களாம்ப்பா. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ரகசியத்தை மறைச்சு வச்சாதான் சண்டையே வராதாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படி கூட இருக்குமாப்பா, அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறாங்கன்னு தானப்பா அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்ல உடனே ரோகிணிக்கு வந்து வேர்த்து கொட்டி போயிடுது. கிச்சனுக்குள்ளார ஓடி போயிடுறாங்க. இங்க வந்து மனோஜ் வந்து திரு திருன்னு முழிக்கிறாரு, என்ன இவன் சொல்றான் அப்படின்ட்டு. அதுக்கு அண்ணாமலை சூப்பரா ஒரு பதில் சொல்றாரு. என்ன தெரியுங்களா சொல்றாரு, சண்டையே வராம இருக்கணும் அப்படின்றதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு அப்படின்றாங்க. என்னதுப்பா அப்படின்னு கேட்கும்போது சண்டை போட்டு பிரயோஜனம் இல்லைன்னா பேசாம போயிட வேண்டியதுதான்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்றாரு அண்ணாமலை. ஓ உன்ன மாதிரியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து விஜயா இந்த பக்கம் பாக்குறாங்க, எங்க பக்கத்துல இருந்த ரோகிணியை காணோம் அப்படின்னு சொன்னதும் உடனே கிச்சனுக்கு போய் பாக்குறாங்க. ரோகிணி வந்துட்டு டென்ஷனா இருக்காங்க. உடனே விஜயா வர்றதை பார்த்து தண்ணி குடிக்கிற மாதிரி ஆக்டிங் பண்றாங்க. அப்ப விஜயா வந்து கேக்குறாங்க, ஏமா என்னம்மா இவன் வந்து என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கான், சண்டையே வரலன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏதோ ரகசியத்தை மறைக்கிறாங்கன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான், ஆஹ் இப்படி அல்லவா அந்த போட்டியில வந்து சொன்னாங்க அப்படின்றாங்க. உடனே அதுக்கு ரோகிணி சொல்றாங்க, அங்க வந்து நிறைய இங்கிலீஷ்ல தான் ஆண்டி பேசுனாங்க, அதெல்லாம் இவங்க ரெண்டு பேருக்கும் புரியாதுல்ல, அதனால ஏதோ தப்பு தப்பா சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து போயிடுறாங்க. எனக்கு டயர்டா இருக்கு, நான் போய் தூங்குறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. இருந்தாலும் விஜயாவுக்கு வந்து தோணிட்டே இருக்கு, ஏன் அப்படி சொன்னாங்க அப்படின்ற மாதிரி தோணிட்டே இருக்கு. உடனே வந்து வெளியில வந்து மனோஜ்ட்ட வந்து கேக்குறாங்க, ஏன்டா மனோஜ் சண்டை வரல அப்படின்ற மாதிரி இருந்தா ஆளாளுக்கு ரகசியத்தை மறைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து அந்த போட்டியில ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னதும், ஆமாமா அப்படிதான் வந்து சொன்னாங்க, அங்கிருந்து அவங்க எல்லாம் லூசுங்கம்மா, அவங்க ஏதாவது ஒண்ணு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. விஜயாக்கு வந்து இப்ப டவுட் வந்துருச்சு, இவங்க ரெண்டு பேருக்குள்ளார ஏதாவது ரகசியம் இருக்குமோ, ஆளாளுக்கு ஏதாவது மறைக்கிறாங்களோ அப்படின்ற மாதிரி விஜயா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதோட வந்து தொடரும் போட்டுடுறாங்க. அதுல நாளைன்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா மனோஜ் வந்து சொல்லிட்டு இருக்காரு, நீ தான் வந்து எனக்கு கிடைச்ச அதிர்ஷ்டம், நீ தான் வந்து என்னோட லக்கி கேர்ளு, நீ வந்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து தொழிலெல்லாம் ஆரம்பிச்சேன், என்னை பத்தி முழுசா வந்து நீ தெரிஞ்சிட்டு இருக்க, நான் இன்னொரு பொண்ணு கூட லிவிங்ல இருந்தேன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நீ வந்து என்னை ஏற்றுக்கிட்ட, அதனால நீ தான் என்னோட லக்கி சாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. என்னை பற்றி உன்கிட்ட எந்த ரகசியமும் இல்லை, நான் எல்லாத்தையுமே உன்கிட்ட வந்து ஓப்பனாக சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி மனோஜ் சொல்லும்போது உடனே ரோகிணி சொல்கிறாங்க, அப்போ நான் ஏதாவது மறைக்கிறேன்ற மாதிரி நீ நினைக்கிறியா அப்படின்ற மாதிரி ரோகிணி வந்து கேட்குறாங்க. அடுத்தது ஸ்ருதியும் ரவியும் பேசிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்போ ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க, நம்ம தான் முதல்லே வந்து பேசி வச்சிருந்தோம்ல, சில கொஷினுக்குலாம் நீ ஒழுங்காவே ஆன்சர் பண்ணல அப்படின்னதும் நான் என்ன ஒழுங்காக ஆன்சர் பண்ணல அப்படின்றாரு ரவி. உன்னை ஸ்ருதி சொல்கிறாங்க, நம்ம தான் குழந்தை பெற்றுக்க வேணாம், நம்ம வந்து சரோகசி போயிடலாம்னு சொல்லியிருந்தோம்ல, அதை பற்றி தான் சொல்கிறேன் அப்படின்ட்டு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே முத்துவும் மீனாவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரூம் கட்டுறதுக்காக இந்த ஒரு லட்ச ரூபாவை யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து சொல்லிடுறாங்க. இவங்க இந்த பரிசு பணத்தை வந்து அண்ணாமலைக்குன்னு கொடுக்குறாங்க. அப்போ வந்து ரூம் கட்டுறதுக்காக இதை வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து அவங்க சொல்லிடுறாங்க. அதை பற்றி இவங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதோட இன்னைக்கு எபிசோட முடிச்சிருக்காங்க. ஸோ இனி அடுத்தது என்னெல்லாம் நடக்க போகுது? ரோகிணி மேலே விஜயாக்கு இப்போ சந்தேகம் லைட்டாக ஆரம்பிக்குது. ஏதாவது வந்து அவள் மலேசியாவில் இருந்த பொண்ணாச்சே, எதையாவது மறைக்கிறாளோ அப்படின்ற மாதிரி வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ என்னெல்லாம் நடக்குதுன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.